அதானியை கைது செய்ய வலியுறுத்தி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பெரியார் சிலை முன்பு ஆர்ப்பாட்டம். மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் அதிகாரம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் சிலை முன்பு நடைபெற்றது. சூரிய மின்சக்தி ஒப்பந்தத்திற்கு பல்லாயிரம் கோடி லஞ்சம் கொடுத்த அதானியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அவரின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அதானிக்கு துணை நின்ற அதிகாரிகள், மோடி, அமித்ஷா கும்பல் அனைவரின் மீதும் விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராகவும் பாரத பிரதமர் மோடிக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ம க மாநில செயலர் பாடகர் கோவன், மாவட்ட செயலாளர் ஜீவா, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாவட்ட இணைச் செயலாளர் மணலிதாஸ், மக்கள் அதிகாரம் மாநில பொருளாளர் காளியப்பன் உட்பட பலர் பங்கேற்றனர்.
ஊழல் வழக்கில் கைது செய். ஊழல் வழக்கில் கைது செய். அமெரிக்க நீதிமன்றம், அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவின்படி கைது செய். உத்தரவின்படி கைது செய். ஊழல்.
திட்டத்தின்படி அமெரிக்காவினுடைய முதலீடுகளை அத்தனையும் பெறுவதற்காகவும் இந்தியாவிலே மின் மின்சாரத்தை பரிமாறுவதற்காகவும் ஏற்படுத்திய இந்த வழக்கில் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி இந்தியாவிலே மின் மின்சாரத்தை பரிமாறுவதற்காகவும் ஏற்படுத்திய இந்த வழக்கில் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி அவர் ஊழல் செய்திருக்கிறார் என்று நிரூபணமாயிருக்கிறது.